எந்த முயற்சியும் செய்யாமல் தானாக நிகழ்வதுதான் தியானம் என்று. இப்போது என்னுடைய உடலும் மனமும் ஆழ்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்ற நிலையில் நீங்கள் அமர்ந்திருக்க வேண்டும். மூன்றாவது, ஐ ஆம் நத்திங், நான் எதுவுமே இல்லை. எப்படி நாம் என்ன செய்கின்றோம்? நான் என்ற அடையாளத்தை பல விதங்களில் நாம் பலருக்கு காட்டிக் கொண்டிருக்கிறோம். நான் பெண், நான் ஆண், நான் ஒரு டாக்டர், நான் ஒரு என்ஜினியர், நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு இல்லத்தரசி என்று பல அடையாளங் பல பல அடையாளங்களை நாம் இந்த நான் என்ற ஒரு சொல்லுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நான் என்ற ஆணவம் அழிந்தால் மட்டுமே தான் என்ற நிலைக்கு நாம் உயர முடியும். தானே தானே தத்துவம், இதனை தானே காட்டுவாய் அருணாச்சலா என்கிறார் ரமணர். இந்த தியானத்தின் பலன்கள் என்ன? தியானம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும்?